ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட் பார்த்திங்கன்னா எட்நூற்றி எழுபது ஆல் போர்டு எட்டு ஸ்ட்ராங் சொல்லி மூவாயிரம் செட்டு கொடுத்தேன். எட்டு ஏ போர்டு சி போர்டு கொடுத்தேன். ஏ போர்டு பாஸு. இதில் ஒரு ரெண்டாயிரம் ரூபா, சாரி ரெண்டாயிரம் செட்டு. சிங்கிள் போர்டில் டூ லேக்ஸ், ஆல் போர்டில் த்ரீ லேக்ஸ். மொத்தமாக பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் ரூபா. ஒரு மாசான வெற்றி. ஏன்னா சிங்கிள் போர்டில் நம்பர் கம்மியாக தான் கொடுத்துருக்கேன். ஆல் போர்டில் ஒரே ஒரு நம்பர் சிங்கிள் நம்பர் கொடுத்தேன். அப்புறமா ஏசி எழுபது அருமையாக பாஸ் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் டைமண்ட்ஸ் நம்பர் கொடுத்த கெஸ்ஸிங், அதில் பார்த்தீங்கன்னா வின்னிங் வரலை, டோட்டலாக ஃபெயிலர். அதனால் பதினொன்று மூணு இருபத்தி நாலு வின்வின் கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா நாளைக்கு டைமண்ட்ஸ் மெம்பர் கொடுக்க போகிறேன். ஏன்னா வின்னிங் சரியாக கொடுக்கல. நாளைக்கு வின்வின் கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக தான் கொடுக்க போகிறேன். டைமண்டில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் ஜாயின் பட்டன் இருக்கும். அதில் சில்வர், கோல்டு, டைமண்ட் இருக்கும். விருப்பம் உள்ளவங்க டைமண்டில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நாளைக்கான கெஸ்ஸிங் நாளைக்கு பத்து மணிக்கு கொடுக்குறேன். இதான் டைமண்ட்ஸ் மெம்பருக்கு சரியாக வின்னிங் கொடுக்கல. நாளைக்கு எடுக்கிற கெஸ்ஸிங் அவங்க கொடுக்கணும். அதனால தான் இன்னொன்று முக்கியமான விஷயம் முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா நாளைக்கு நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அதில் பார்த்தீங்கன்னா அந்த வாட்ஸ்அப் நம்பர் ஒரு மணிக்கு இல்லைன்னா பன்னெண்டு மணிக்கு கம்யூனிட்டி போஸ்ட்டில் தரேன். அதில் பார்த்தீங்கன்னா கேஎல் டியர் கெஸ்ஸிங் கொடுப்பேன். முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா நான் வந்து ஏதாவது இம்பார்ட்டன்ட் நம்பர் வந்துச்சுன்னா கம்யூனிட்டி போஸ்ட் போட்டால் யாரும் பார்க்க மாட்டாங்க, வீடியோ கொடுத்தாலும் லேட் ஆகிடும். அதனால் நான் டைரக்ட் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அதில் K L guessing, D R guessing, confirm number, important number வந்தால் உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுறேன்.
அந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் ஹாய் மட்டும் சொல்லுங்கள், நான் வந்து ஜாயின் பண்ணி வச்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த வாட்ஸ்அப் நம்பர் நாளைக்கு ஒரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு கம்யூனிட்டி போஸ்ட்டில் தரேன். நீங்கள் சேவ் பண்ணிவிட்டு ஹாய் செல் பண்ணுங்கள். அதில் இம்பார்ட்டன்ட் நம்பர் ஏதாவது தரேன். Okay, bye friends.